எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி எங்கள் குடும்பத்தோட கடைக்குட்டி சிங்கம் எங்கள் மச்சினர் குழந்தைக்கு வந்துட்டு இன்றைக்கி பிறந்த நாளுங்க. நாங்கள் எல்லாம் வந்து குடும்பத்தோடு கலந்துக்கிட்டோம். எங்கள் குடும்பத்தோட லாஸ்ட் பர்த்டேன்னு கூட சொல்லலாம். ஏன்னா இப்போதைக்கு அவர் தாங்க யங்ஸ்டர், ரொம்ப சின்னவர். அதனால் அவரோட பிறந்தநாளை வந்து நாங்கள் எல்லாம் ரொம்ப சிறப்பாக கொண்டாடிட்டோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. இப்போ வரலும் பாருங்கள், அவ்வளோ கூட்டம் வந்துகிட்டே இருக்காங்க. ரொம்ப பிஸியாக இருந்துச்சுங்க. ஈவினிங் வந்து ஒரு 5:30 மாதிரியே வந்துட்டு அவங்க பாட்டி வீட்டிலேருந்து வந்துட்டாங்க. வந்துட்டு அவங்க வந்துட்டு இந்த 8வது மாதம் வந்து குழந்தைக்கு பல் உருண்டை சுட்டு போடுவாங்க. அதாவது கொழுக்கட்டை சுட்டு அதை வந்து ஜல்லடையில் வச்சு போடுவாங்க. அதை வந்துட்டு 8வது மாதம் ஸ்கிப் ஆயிருச்சு, பண்ண முடியல. முக்கியமாக வந்து ஃபோட்டோ ஷூட் வைக்க முடியாதுங்கிறதுக்காக அதை வந்துட்டு இப்போ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்கள். அவர் வந்துட்டு நெளிஞ்சிட்டே உட்காந்துட்டு இருந்தார். அவர் தலையில் ஜல்லடையை வச்சு உட்கார வச்சு கொழுக்கட்டை, பேனா, காசு, நோட்டுன்னு எல்லாத்தையும் சேர்த்து போட ஆரம்பித்தாங்கங்க. இதில் என்னென்னா அவர் எவ்வளோ சாமர்த்தியமான ஆளுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு சம்பிரதாயத்து மூலிமா கண்டுபிடிப்பாங்கங்க. இதில் எதை எடுக்கிறாரோ அதுக்கேற்ற மாதிரி அவரோட வளர்ச்சி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சும்மா அவங்க பெரியவங்களுடைய வரலாறு. ஆனால் நம்மால் பாருங்கள், பேனா எடுத்தாங்க, ரொம்ப சந்தோஷமாக போச்சு. எல்லாம் போட்டுட்டு எதை எதாவது எடுப்பான்னு சொன்னால் அவன் சாப்பிட்ற கொழுக்கட்டை எடுக்கலை, காசு எடுக்கலை, பேனாவை எடுத்துட்டான் பாருங்கள். ரொம்ப சந்தோஷமாக போச்சு எல்லாத்துக்கும். ரொம்ப எல்லோரும் கிளாப் பண்ணி சிரித்து மகிழ்ச்சி பட ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் எல்லா சொந்தங்கள் எல்லாம் நிறைய வந்துட்டு இருந்தாங்க. வந்துட்டு வீட்டிலேயே ஃபங்க்ஷனுங்கிறதுனால எங்களுக்கு வேறு மழை வரப்போகுதுன்னு பயந்துட்டு இருந்தோம். ஆனால் மழை வரலைங்க. கடவுளுக்கு நாங்கள் பெரிய thanks சொல்லிட்டோம். எல்லாம் முடிச்சுட்டு அவருக்கு வந்துட்டு அவங்க பாட்டி வீட்டிலேருந்து கார் வாங்கிட்டு வந்திருந்தாங்கங்க. அந்த காரை வச்சுட்டு அவர் ஒரு ரவுண்ட் அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அந்த கார் வந்து நாளையிலேருந்து எங்கள் தெருவில் எந்த அளவுக்கு ஓட போகுதுன்னு தெரியலங்க. ஏன்னா குட்டீஸ்லாம் அந்த காரை சுற்றி தான் இருந்தாங்க. அவரும் பயங்கரமாக ஏறி நின்றுட்டு பயங்கர போஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். வழக்கமாகவே அவர் வந்துட்டு பைக்லாம் யாராவது பைக்கில் கிராஸ் பண்ணாலே கையை ஆட்டுவார். கையை ஆட்டிட்டு நான் பைக்கில் ஏறுறேன்னு சொல்லிட்டு அடம்பிடிப்பார். இப்போ இன்னும் கார் வந்துருச்சு. காரில் விட்டு அவர் இறங்க போகிறதே கிடையாதுங்க. பயங்கரமாக போஸ் கொடுத்துட்டு இருந்தார் ஃபோட்டோக்கெலாம். அவர் ரொம்ப சமத்துங்க, அழமாட்டார். அழாத அழகாக உட்காந்துட்டு இருந்தார் பாருங்கள். பார்த்துட்டு இந்த பிள்ளைங்களோடு அந்த காரை வச்சுட்டு அவ்வளோ நேரம் விளையாடிட்டு இருந்தாங்க. சரி அவங்களும் விளையாடுன்னு சொல்லிட்டு கேக் கட்டிங் அப்படியே டிலே பண்ணிகிட்டே இருந்தாங்க. சரி விளையாடிட்டு இருக்கான் பார்த்து விளையாட்டுன்னு. அப்புறம் அவங்க பாட்டி வீட்டிலேருந்து நிறைய திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஃப்ரூட்ஸு, அப்புறமா அவங்க செய்ய வேண்டிய சீர்வரிசையெல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க. அது வரல இவர் வந்துட்டு அவங்க அந்த வேலையை பார்க்குறதுக்குள்ளே யாரையும் இவர் கண்டுக்கலைங்க. இவர் காரில் உட்காந்து அழகாக ட்ரைவ் பண்ணுற மாதிரி பயங்கர போஸ் கொடுத்துட்டு இருந்தார். இதை பார்த்துட்டு எல்லாரும் சொந்தக்காரங்க எல்லாரும் ரொம்ப மகிழ்ச்சியோடு அவரை ரசிச்சுட்டு இருந்தாங்க பாருங்கள். எல்லாரும் உட்காந்துட்டு இவர் ஸ்டேஜில் காரில் ஆட்டம் போடுறத பார்த்து ரசிச்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் அவங்க பாட்டி வீட்டிலேருந்து வந்த வரிசை பொருள்லாம் வச்சு அவங்க எல்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பண்ணி முடித்த பிறகு அவங்களுக்கு வந்துட்டு கேக் கட்டிங் தான். சரி இதெல்லாம் பார்த்துட்டு அவங்க வந்துட்டு பாப்பாவுக்கு ட்ரெஸ்ஸு, நகை அதெல்லாம் வச்சுருந்தாங்க பாருங்கள். இது வந்து எங்கள் பக்கம் பழக்க முறை. எல்லா வீட்லேயும் இது எல்லா ஃபங்க்ஷனுக்கும் இந்த மாதிரி வரிசை வச்சு கொடுக்குறது. அந்த மாதிரி அவங்க பாட்டி வீட்டில் ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டாங்கங்க. பண்ணிவிட்டு அப்படியே எங்கள் ஹிட்லர் ஃபேமிலி, எங்கள் பெரிய மச்சினர் வந்துட்டு அவங்க ஃபேமிலியோடு போஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாருங்க. அவர் எங்கள் குடும்பத்தோட ஹிட்லர்னே சொல்லுவோம். ஏன்னா எப்போவுமே ஒரு டெரராக சண்டை போட்டே இருப்பார் எங்களோட. அதனால் அவர் வந்துட்டு போஸ் கொடுக்க ஆரம்பிச்சுட்டு ஒரே கேக் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கங்க. எல்லாரும் சந்தோஷமாக ஹாப்பி பர்த்டே டு யூன்னு சொல்லிட்டு எங்கள் பாப்பாவுக்கு எல்லாம் பாட்டு பாட ஆரம்பிச்சிட்டாங்க. பிள்ளைங்கள்லாம் சந்தோஷமாக கை தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருக்கும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சுங்க.
ரொம்ப நல்லா அவன் அழவே கிடையாதுங்க. அழாமல் அழகாக போஸ் கொடுத்துட்டு இருந்தான். கேக் கட்டிங் முடிஞ்ச பிறகு நம்ம சாப்பிட போகலான்னு சொல்லிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் கேக் கட்டிங் முடிஞ்சு எல்லாரும் கேக் கட் பண்ணி எல்லாருமே ஒரு ஷேர் பண்ணி வேறு எடுத்துக்கிட்டாங்க. அப்படியே ஷேர் பண்ணி எடுத்துகிட்டு மற்ற சொந்த பந்தங்கள்லாம் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்பாவுடைய ஃப்ரெண்ட்ஸ், குழந்தையோட அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்திருந்தாங்க. அவங்க எல்லாரும் ஃபோட்டோ ஷூட்லாம் முடிச்சுட்டு நம்ம சாப்பிட போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோங்க. அங்கே வெஜ் பிரியாணி தான் போட்டிருந்தாங்க. புரட்டாசி மாதங்கிறதுனால நாங்கள் பிரியாணி, சிக்கன் பிரியாணி எதுவும் போடலைங்க. எல்லாம் வெஜ் ஆகிடுச்சி. வெஜ் பிரியாணி, வெஜ் குருமான்னு சொல்லிட்டு எல்லாரும் வச்சு எல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோங்க. ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. எல்லாம் சாப்பிட்டு சொந்த பந்தங்கள் வந்திருந்தாங்க. நம்ம குடும்பத் தலைவர் வந்து வசூல் ராஜா உட்கார வச்சுட்டாங்க. அவர் மொய் எழுத விட்டுட்டாங்க. அவர் ஹாயாக உட்காந்து எல்லாரையும் கணக்கு வழக்கு பார்த்துட்டு இருந்தார். சரி, நாங்கள் ஜாலியாக சாப்பிட்டுட்டு எங்கள் பிள்ளைங்க, எங்கள் தம்பி, தங்கச்சின்னு எங்கள் சொந்த பந்தங்கள் எல்லாரும் வந்திருந்தாங்க பாருங்கள். எல்லாத்துக்கும் அப்புறம் எங்கள் குடும்பத் தலைவரோட நண்பர்கள் எல்லாரும் வந்திருந்தாங்க. அவங்களும் இன்வைட் பண்ணி ரொம்ப சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணாங்க இந்த பிறந்த நாளை.